தைப்பூசம் ஏன் கொண்டாடப்படுகிறது? தமிழ் மாதமான தை மாதங்களில் பௌர்ணமி நாளில் தமிழில் பூசம் எனப்படும் புஷ்ய நட்சத்திரத்துடன் நிகழும் போது தமிழ் மக்கள் தைப்பூசத்தை கொண்டாடுகிறார்கள். புராணத்தின்படி தமிழ் கடவுள் முருகன் தைப்பூச நாளில்தான் தாயான பார்வதி தேவியிடமிருந்து வேலை வரமாக பெற்றார். இந்த ஆயுதத்தின் மூலம் அவர் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் போர்களில் ஈடுபட்டார். அதன் மூலம் அவர் சிறந்த போர் வீரர் என்ற பட்டத்தை பெற்றார். அவர் உலகத்தின் எல்லையை தாண்டியதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும், இருளின் மீது ஒளியையும், அறியாமையின் மீது ஞானத்தையும் வென்றதை விழாவாக கொண்டாடப்படுகிறது. வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை வெல்வதற்கு இந்நாளில் முருக பக்தர்கள் முருகனை வேண்டிக் கொள்கின்றனர். உலகமெங்கிலும் உள்ள தமிழ் மக்கள் அனைவருக்கும் தைப்பூசத்தை பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள்.
Trending Seithigal சார்பாக அனைவருக்கும் இனிய தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள்.